வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் கிடைக்கக்கூடிய அன்பும் ஆதரவாலையும் கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, படித்த உடனே வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான அமைப்புகள் உள்ள ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்ற அற்புதமான தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். கடந்த பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு வேலைக்கு போகிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையாகவே இருந்ததுங்க. சுற்றுலா செல்வது கூட ஆச்சரியமாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் தற்பொழுது படிப்பு மற்றும் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டதால வேலை வாய்ப்புகளும் அதிகமாக கிடைப்பதால வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது இதெல்லாமே சர்வ சாதாரணமாயிருச்சு. தொழில் தொடங்குவது, அங்கே போய் தொழில் தொடங்குறது கூட சாதாரணமாகிடுச்சு. அப்படி தங்களின் சிறப்பான திறமையால வெளியூர் வெளிநாடு சென்று வேலை தொழில் செய்வதற்கான வாய்ப்புள்ள ராசிக்காரர்கள் யார் யார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இது சர்வசாதாரணமாகவே ஆனாலுமே ஆனால் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான அந்த அமைப்புகள் உள்ள அந்த ராசிக்காரர்கள் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத பார்ப்போம். உலகமயமாக்கலுக்கு பின்னர் பல நிறுவனங்கள் தங்களின் கிளை நிறுவனத்தை பல நாடுகளில் விரிவாக்கம் செஞ்சுட்டாங்க. அதனால தன் நாட்டினரை அவர்களின் நிறுவனத்திற்கு வேலைக்காக அனுப்புவதும் வேறு நாட்டினரை தன் நாட்டில் உள்ள நிறுவனத்தில் வேலை செய்ய அழைப்பதும் அதிகரிச்சிருச்சுங்க. இதனால தான் சொந்த ஊரு சொந்த நாட்டை தாண்டி சென்று வேலை தொழில் செய்ய தயங்கிய பலர் தற்பொழுது அது ஒரு சாதாரண விஷயமா தங்களின் திறமையை வெளிப்படுத்தி வராங்க. பலரும் தற்போது வெளிநாடு சென்று படிக்கவும் செய்கிறாங்க, வேலையும் செய்கிறாங்க, தொழிலும் செய்கிறாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொதுவாக எதிலும் சிறப்பாகவும் வேகமாகவும் செயல்படணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த மேஷ ராசிக்காரங்க. இவர்கள் எப்போதும் வளர்ச்சி எனும் ஏணியில ஏறுவதற்கான முனைப்போட தான் இருப்பாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு மேஷ ராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் பாருங்க, எப்பவுமே வாழ்க்கையில பிரகாசமா இருப்பதற்கான வழியை தேடக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் அந்த அந்த அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய உயர்ந்த இடத்தை அடைஞ்சிட்டாங்களா இல்லையான்றதெல்லாம் அடுத்தபட்சம். பட் ஆனால் அந்த தேடல் அவங்க கிட்ட இருக்கும். கல்வி வேலைக்காக வெளிநாடு செல்ல நினைப்பதோடு மட்டுமல்லாம வேலையில பதவி உயர்வு, வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய அந்த திட்டத்தை வகிப்பது மற்றும் இவர்களுடைய திறமையுடைய சேர்ந்து இருக்கக்கூடிய வேகம், ஆற்றல் இவை எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நபராக தான் இந்த மேஷ ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆனால் இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க எந்த இடத்துல சறுக்குறாங்க, எந்த இடத்துல தடுமாறுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையில தான் இவர்கள் பெரும்பாலான இடத்தில் சறுக்கி விடுகிறார்கள். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற விஷயத்துல அவசரப்பட்டு சிலர் பேர் மீது வைக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான நம்பிக்கை தான் இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் செல்லக்கூடிய அந்த திசையை திசை திருப்பி விட்டுருது. இவர்களுக்கான பாதையில பயணிக்காம ஒரு கட்டத்துக்கு மேல இவர்கள் வேறு திசையில பயணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் தான் அடைய வேண்டிய அந்த இலக்கை அடைய முடியாம தடுமாற்றத்திற்கு உள்ளாகிறார்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். இவர்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிப்பதற்கான அமைப்பையும் யோகத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்களில் பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடும் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதற்கான அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் படிப்புக்காகவோ அல்லது தொழில் தொடங்குவதற்கோ அல்லது வேலை செய்வதற்கோ வெளிநாடு செல்வதற்கான அமைப்பை பெறுகிறார்கள் மேஷராசிக்காரர்கள். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நெருப்பு ராசியை போலவே வேகமாக லட்சியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவர் தான் கடகராசிக்காரர். பெரும்பாலும் பாருங்க, கடகராசிக்காரர்கள் தான் அந்த வெளிநாடு வேலைக்கான அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர் அல்லது இருக்கக்கூடிய வேலையிலேருந்து இடம் மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் அடிக்கடி இவங்க மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். நம்ம பல பதிவில் சொல்லியிருக்கோம், கடகராசிக்காரர்கள் உழைப்புக்கான நபர்கள். ஆனால் எந்த இடத்துல சறுக்குறாங்கன்னு பார்த்தா இவர்கள் உழைப்புக்கான முழுமையான பலன் இவங்க கிட்ட வந்து சேர்ந்தா ப்ராப்ளம் இல்லை, இவர்களுக்கான முன்னேற்றம் கரெக்டாக வந்து சேரும். ஆனால் பெரும்பாலான கடகராசியில் பிறந்தவர்கள் நல்லா நீங்கள் உங்கள் லைஃப்பை நோட் பண்ணி பாருங்கள், உங்களுடைய உழைப்பின் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. உங்களுக்கு மேலே இருப்பவர்கள் தான் உங்களை வைத்து முன்னேறி கொண்டிருப்பார்கள். உங்களுடைய உழைப்பை பயன்படுத்திட்டு இருப்பாங்க, உங்களுடைய திறமையை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வருடங்களும் காலங்களும் போகுமே ஒழிய நீங்கள் முன்னேறி இருக்கீங்களான்னு பார்த்தா அது கேள்விக்குறிதான். ஆகையால் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகளை பெறக்கூடிய ராசிக்காரர்களை பெரும்பாலும் இவர்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வெளிநாடு போனாலும் சரி, நம்ம நாட்டில் வேலை செஞ்சாலும் சரி, உழைப்புக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக வரக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கான முழுமையான முன்னேற்றம் அவர்கள் வாழ்நாளில் நிச்சயம் கிடைக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. பொதுவாக இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த கலைத்துறையில் அதிகம் ஆர்வம் கொண்ட நபராக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. அவர்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் தான் கன்னி ராசிக்காரர்கள். இவர்கள் ஒரு இடத்துல தொடர்ந்து பயணிக்கக்கூடிய, அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்கக்கூடிய மனநிலை இவங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அடிக்கடி இடம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதற்கு காரணம் இவருடைய திறமைகளும் ஒரு காரணம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இவங்களை வந்து வாண்டனா சில இடங்கள்ல வேலைக்காக கூப்பிடக்கூடிய அந்த அளவுக்கு திறமை கொண்ட நபர்களா இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெளியூர், முக்கியமாக பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டை தாண்டி வெளியூர் போறதுக்கான, வெளிநாடு போறதுக்கான திறமையை கொண்ட ராசிக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய தனித்திறமை, யார் யாரெல்லாம் கன்னிராசிக்காரர்களை தன்னுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்கிறார்களோ, தனக்கான ஸ்கில்லை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறாங்களோ, அவர்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் பிறந்தவர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டில் படிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவராக இருந்தாலும் விடுமுறைக்காகவோ அல்லது ஒரு சுற்றுலாக்காகவோ வெளியூர் போகணும், வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? புதிய இடங்களை விரும்பக்கூடிய நபர்கள் இவர்கள். இதனால தான் இவங்க அதிகமாக வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பை பெறுகிறார்கள். புதிய இடத்துக்கு பயணம் பண்ணணும், அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், போய் பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இப்படிப்பட்டவர்கள் புதிய வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ சில நேரங்களில் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பையும் பெறுவார்கள். இவர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அதாவது எந்த இடத்துல இருந்தாலும் மற்றவங்க விஷயத்துல தலையிடாம தனக்கான வேலையில மட்டும் கவனத்தை செலுத்தினால் கும்பராசிக்காரர்கள் அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகளை பெறுகிறார்கள். இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும், முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை கொடுத்தா எப்படியாவது முயற்சி பண்ணி தெரியலினாலும் கற்றுக்கிட்டு அதை கரெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாவே போகிற இடத்துல தனக்கான ஆதிக்கத்தை உருவாக்குவதற்கான சக்தியை கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஆனால் என்னன்னா, இதுதான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே இருந்தாலும் இதுதான் இவங்களுக்கு மைனஸும். ஏன்னா ஒரு இடத்துல போனால் அந்த இடம் இவங்களுக்கான இடமா மாறுது அப்படின்றனால தான் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு மறைமுக எதிரிகளோ நேர்முக எதிரிகளோ அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல போனாலும் அந்த இடம் நமக்கான இடமா மாறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தவறு இல்லை. ஆனால் அதன் அந்த இடத்துல வேகமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருந்ததுன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சிம்மராசிக்காரர்களும் வெளிநாடு செல்வதற்கான அமைப்பை பெறுகிறார்கள். சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நபர்களுக்கு கண்டிப்பாக மிக பயனுள்ளதாக இந்த தகவல்கள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்கள் எல்லாமே பார்க்க இருக்கோம். வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை நம்ம நல்லபடியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா, நல்லதை நோக்கி போகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய எல்லா பதிவுகளும் பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.